துரியோதன் வீட்டிருக்கின்ற அவைக்களத்தில் திரௌபதி மானபங்கப்படுத்தப்பட்டாள். துச்சாதன் அவள் புடவையை உருவி தொடங்கினான். பாண்டவர்கள் ஐவரும் செய்வதறியாமல் தலைகவிழ்ந்து கண்ணீர் உகுந்தனர். இந்த பீஷ்மரும் துரோணரும் கிருபரும் முதலிய சான்றோர்கள் வாய் திறக்காமலே இருந்தனர். கற்புக்கரசி காந்தாரியோ அஞ்சுடன் ஆறாகட்டும், அதற்கென்ன எழுந்து போடி என்பது போல் மூச்சு விடாமல் மௌனம் காத்தார். இந்நிலையில் செய்வதறியாமல் கோவிந்தா கோவிந்தா என்று இந்த பாஞ்சாலி இறைவனை கைகூப்பி வணங்கினாளா. இந்த இந்நிலையில் பகவான் கிருஷ்ணர் புடவை கொடுத்து உதவினாராம். இந்த கற்புக்கரசியான பாஞ்சாலியை காப்பாற்றினாராம் இந்த கிருஷ்ணர். இதை நாட்டுப்புற பாடகர்கள், நாட்டுப்புற கதையர் இருவர் வெவ்வேறாக விவரிக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், இந்த பாஞ்சாலி அவைக்களத்தில் இருக்கின்ற போது அப்போது கிருஷ்ணர் வருகின்ற தருவாயில் பழம் எடுத்து உண்ணுகின்ற போது கைதறி கைதவறி கிருஷ்ணர் பழம் மறுக்கின்ற போது கையை அறுத்து கொள்வாராம். அப்போது உடனடியாக அங்கிருப்பவர்களும் என்ன ஆயிற்று என்று பரிதவிப்பார்களாம். இந்த திரௌபதி மட்டும் உடனடியாக தன்னுடைய புடவை கிழித்து அந்த விரலை ரத்தம் வராமல் தடுப்பாராம். அந்த ரத்தம் விடாமல் தடுப்பதா இருந்தால் உடனடியாக அந்த காயம் நின்று போனதா. ஏனென்று சொன்னால், இந்த கடன்பட்டதால், கிருஷ்ணர் கடன்பட்டதால் நாளுக்கு நாள் வட்டி கூடியதால் அப்போது துரியன் சபையில் வீட்டிருக்கின்ற துயிலுகின்ற போது மானத்தை காப்பாற்றினாள் என்று ஒருவன் நாட்டுப்புற கதை சொல்லுகின்றான். மற்றொருவன் கங்கை கரையில் நீராடி கொண்டிருக்கின்ற போது ஒரு மீன் கிருஷ்ணர் கிருஷ்ணரின் வேட்டியை இழுத்துச் சென்றதாம். அங்கே இந்த பிறந்தமேடி வீட்டிருந்த குளத்தில் இருக்கின்ற அறிந்த திரௌபதியும் அங்கே பலவர் வந்து போனார்கள். திரௌபதி தன்னுடைய செயலையை பாதியாக அறுத்து கிருஷ்ணனுக்கு கொடுத்தானால் மானத்தை காப்பாற்றினாளாம். செஞ்சோற்று கடன் என்பது போல செய்நன்றியை இந்த கிருஷ்ணன் மறவாமல் பாஞ்சாலியை அவையும் கோவிந்தா என்று சொல்லுகின்ற போது மானத்தை காப்பாற்றினான் என்று சொல்லுகிறார்கள் இருவேறு நாட்டுப்புற கலைஞர்கள். இதை எது என்பதை தாங்கள் கூற்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த கதையை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.